சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
ஸ்பர்ஜனின் ஆத்தும பாரமும் ஆவிக்குரிய போராட்டங்களும். ஸ்பர்ஜனுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கும் பொழுது அவருடைய வாழ்க்கையில் தேவன் வல்லமையாய் உபயோகப்படுத்தப்பட்டவர் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆனாலும் அதன் பின்னணியில் காணப்படுகிற அவருடைய அந்த ஆத்தும பாரமும் ஆவிக்குரிய போராட்டங்களும் அநேகர் அறியாதபடிக்கு இருக்கிற காரியங்கள் உண்டு. ஸ்பர்ஜனின் மறைக்கப்பட்ட அல்லது மறக்கப்பட்ட ஆத்தும போராட்டங்கள், மனிதர்களின் பிரசங்க பொறுப்பு குறித்து அவர் சொல்லியிருக்கிற அநேக குறிப்புகளை, மன வேதனைகளை நாம் பார்க்க முடிகிறது. முதலாவதாக ஸ்பர்ஜன் அவருடைய தனிப்பட்ட கடினமான போராட்டங்களை பார்க்கிறோம். தேவனே, நான் எப்படி உண்மையாக இருப்பேன் என்று அவர் தன்னை குறித்து கதறுகிறதை பார்க்கிறோம். ஆத்துமாக்களுக்கான சுமையை அவர் தனியாய் சுமந்தார் என்று நாம் பார்க்கிறோம். ஸ்பர்ஜனின் சுவிசேஷ ஆர்வம் ஒரு கடமை மட்டுமல்ல, அது தாங்க முடியாத பாரமாக இருந்தது. இழந்து போன ஆத்துமாக்களை பற்றி அவர் பிரசங்கித்தது மட்டுமல்ல, அவர்களின் அழிவை அவர் தன் எலும்புகளில் உணர்ந்தார். ஒரு நெருங்கிய நண்பருக்கு எழுதிய கடிதத்தில் ஸ்பர்ஜன், நான் அடிக்கடி நரகத்தின் வாசலில் நின்று மனிதர்களை உள்ளே செல்லாதிருக்கும்படி கெஞ்சுவது போல் உணர்கிறேன். கைகளை நீட்டுகிறேன், குரலை உயர்த்துகிறேன், கண்ணீர் சிந்துகிறேன். ஆனால் அவர்கள் என்னை பார்த்து சிரிக்கிறார்கள், கேலி செய்கிறார்கள், என்னை மீறி பல காரியங்களை சொல்கிறார்கள். அவரது தைரியமான தைரியமான பிரசங்கத்தை பலர் பாராட்டினர். ஆனால் அவரது ரகசிய இரவுகளின் துக்கத்தை வெகு சிலரே அறிந்திருந்தனர். அவரது மறைந்த நாட்குறிப்பேடு ஒன்றில் விதமாக எழுதியிருக்கிறார்: சில நேரங்களில் நான் முற்றிலும் தனிமையாக உணர்கிறேன். இழந்தவர்களுக்காக வேறு யார் இப்படி தேவனை நோக்கி மன்றாடுகிறார்கள்? ரகசியமாக அவர்களுக்காக வேறு யார் கர்த்தருடைய சமூகத்தில் அழுகிறார்கள்? கர்த்தாவே, என் சொல்லுக்கு மனிதர்கள் அழிவதை நினைப்பதை தவிர எதையுமே என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. என் பேரில் இரக்கமாயிரும். ஸ்பர்ஜனின் மறைக்கப்பட்ட குற்ற உணர்வு, நான் மெய்யாலுமே போதுமான அளவிலே நான் செய்தேனா, செய்து கொண்டிருக்கிறேனா? அவருடைய உள்ளத்தில் அத்தான் போதுமான அளவு உண்மையாக இல்லையோ என்ற இருதயத்தின் ஆழத்தில் ஒரு பயம் அவருக்குள் எப்பொழுதும் இருந்தது. ஆயிரக்கணக்கான பிரசங்களை பிரசங்கித்து எண்ணற்ற ஆத்துமாக்களை அவர் ஈர்த்திருந்தாலும் அவர் அடிக்கடி ஒரு பயங்கரமான சுமை உணர்ந்தார். அது, நான் இன்னும் போதுமானதை செய்யவில்லையே. ஒரு இரவு பதிலளிக்காத கூட்டத்திற்கு பிரசங்கித்த பிறகு அவர் தனது நாட்குறிப்பில் இவ்விதமாக எழுதினார்: வார்த்தை அறிவிக்கப்பட்டது, ஆனால் நான் நெருப்போடு அக்னியோடு ஆத்தும பாரத்தோடு பிரசங்கித்தானா பிரசங்கித்தேனா? சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது, ஆனால் அதனுடைய அவசரத்தை உணர்ந்து நான் பிரசங்கித்தேனா? நான் நரகத்தை உண்மையாக நம்பியவன் நம்பியவன் போல மன்றாடினேனா? ஆண்டவரே, அரைகுறை மனதுடனான பிரசங்கியாக இருப்பதை விட நான் சாபத்தையே விரும்புகிறேன். தீர்ப்பு நாளில் அவரது சேவையின் கீழ் ஒரு இழந்த ஆத்துமா கூக்குரலிடும் என்று அவர் பயந்தார். ஒருவேளை தன்னை பார்த்து நீங்கள் என்னை போதுமான அளவு எச்சரிக்கவில்லை என்று சொல்லிவிடுவார்களோ என்பதான ஒரு குற்ற உணர்வு அவருக்குள் இருந்தது. இந்த பயம் அவரை முழங்காலில் விழச் செய்தது. அவர் இவ்வாறு ஜெபித்தார்: ஆண்டவரே, நான் மௌனமாக இருந்ததால் எந்த மனிதனும் அழிய விடாதே. எச்சரிப்பு, மன்றாடுதல், கண்ணீர் எதையும் என்னில் தடுக்க வேண்டாம். என் குரல் தோல்வியுற்றாலும் என் பேனா எழுதட்டும். பேனா தோல்வியுற்றாலும் என் ஜெபங்கள் வானத்தை எட்டட்டும். ஜெபங்கள் தோல்வியுற்றாலும் என் முனகல்கள் கேட்கப்படட்டும். இது மிகைப்படுத்தல் அல்ல. அவர் உண்மையிலேயே இழந்த ஆத்துமாக்களுக்காக அவர் குற்றவாளியாக அவர் செய்ய வேண்டிய அளவில் செய்யவில்லை என்பதாக, ஜெபிக்க வேண்டிய அளவில் ஜெபிக்கவில்லை என்பதாக, உழைக்க வேண்டிய அளவில் உழைக்கவில்லை என்பதாக அவர் தன்னுடைய உள்ளத்தில் எப்பொழுதும் தன்னை குறித்து அவர் பயந்தார். இழந்தவர்களுக்கான ஸ்பர்ஜனின் காணப்படாத கண்ணீர்.
ஏன் சாக தீர்மானிக்கிறீர்கள், ஏன் சாக தீர்மானிக்கிறீர்கள் என்று முழங்கினார். மனம் மாறாதவர்களுக்காக இரவு முழுவதையும் அவர் ஜெபத்தில் செலவிட்டார். பெரிய புத்துணர்வுகளுக்கு முன் ஸ்பர்ஜன் ஆத்துமாக்களுக்காக அழுது தன் தலையணையை நனைத்துவிடும் நனைந்துவிடும் என்று கூறப்படுகிறது. பெரிய உயிர்மீட்சிகளுக்கு முன்பாக அவரின் அழுகை கண்ணீர் அவருடைய தலையணையை முற்றுமாக நனைத்துவிடும் என்பதாக சொல்லப்படுகிறது. அவரது மனைவி சூசன்னாவுக்கு எழுதிய கடிதத்தில் இவ்விதமாக எழுதுகிறார்: இன்றிரவு நான் தூங்கவில்லை, என் ஆத்துமா கலங்கியுள்ளது. அவர்களை நான் காண்கிறேன். நரகத்தை நோக்கி சிரித்து கொண்டே செல்லும் மக்கள் கூட்டம். ஐயையோ, பரிதாபமான மனிதனே, அவர்களை எப்படி தடுப்பேன், எப்படி எழுப்புவேன்? சில நேரங்களில் அவர் நள்ளிரவில் எழுந்து முழங்காலில் விழுந்து கதறுவார். ஆண்டவரே, என்னால் தாங்க முடியவில்லை, அவர்கள் சாகிறார்கள், நரக ஆக்கினைக்குள் போகிறார்கள், ஆத்துமாக்களை எனக்கு தாரும் ஆண்டவரே, இல்லை என்றால் நான் சாகிறேன். ஸ்பர்ஜனின் மறைக்கப்பட்ட அல்லது அறியாத ஏமாற்றத்துடனான போராட்டம். அவர்கள் ஒருபோதும் கேட்பார்களோ? ஏன் என் சத்தத்துக்கு அவர்கள் செவி கொடுக்க மாட்டேன் என்கிறார்கள்? மனம் மடிந்து நம்பிக்கையின்மையின் தருணங்களை அவர் சந்தித்தார். ஸ்பர்ஜன் சில நேரங்களில் முற்றிலும் தோல்வி அடைந்ததாகவே உணர்ந்தார். அவரது அனைத்து முயற்சிகளுக்கும் பிறகு ஆயிரக்கணக்கானோர் கிறிஸ்துவை நிராகரித்தனர். அவர் தன்னுடைய நாட்குறிப்பேட்டில் இதை அவர் ஒப்புக்கொள்கிறார். இன்று இரவு நான் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு முன்பாக நின்றேன், எச்சரித்தேன், மன்றாடினேன், கெஞ்சினேன். ஆனால் அவர்களின் முகங்களை பார்க்கையில் எந்த நடுக்கமும் காணப்படவில்லை. ஒருவேளை நான் தேவனுடைய வல்லமையை இழந்து விட்டேனோ? என் குரல் பலவீனமடைந்து விட்டதோ? தேவனே, நீர் என் வார்த்தைகளை ஆசீர்வதிக்காவிட்டால் என்னை உம்மிடம் அழைத்துச் செல்லும், அணே உம்மிடம் அழைத்துக் கொள்ளும். ஏனெனில் பலவீனமான பிரசங்கியாக இருப்பதை என்னால் தாங்க முடியாது.
பின்னர் அவர் ஒரு குறிப்பிட்ட ஜெபத்தை எழுதினார். தேவாவியே, தேவாவியானவரே, நான் ஒரு பலவீனமான மனிதன். என் வார்த்தைகள் புழுதி மட்டுமே. நீர் அவற்றில் மூச்சு விடாவிட்டால் அவை ஒன்றுமில்லை. கர்த்தரே, என்னை எனக்கே விட்டுவிடாதிரும். என்னுடைய தோல்வியில் இழப்பில் விட்டுவிடாதிரும். என்னில் தேவ வல்லமை எல்லாம் இல்லை என்றால் பிரசங்கித்தை விட என்னில் தேவனுடைய வல்லமை என்ற இல்லை என்றால் பிரசங்கிப்பதை விட நான் சாகவே விரும்புகிறேன். சில நேரங்களில் அவர் தோல்வி அடைவதாக அதிகம் பயந்தார். ஆனால் பின்னர் ஒரு ஆத்மா மாற்றமடைந்து மனம் மாறுதல் அடைந்து அவர் நன்றியுடன் முகங்குனிந்து தேவனுடைய சமூகத்திலே விழுவதென்று. கர்த்தாவே, எனக்கு இந்த கிருபை தகுதியில்லை. ஒரு ஆத்துமா காப்பாற்றப்பட்டாலும் ஆயிரம் மடங்கு பலன் கிடைக்கும். சோர்வு, கண்ணீர், நம்பிக்கையின்மை வழியாக என்னை முன்னேற்றும். ஆத்துமாக்கள் என்னை கடந்து போனாலும் பரவாயில்லை, ஆனால் ஆத்துமாக்களை மட்டும் விட்டுவிடாதரும், லட்சியம் எனக்கு தாரும். ஸ்பர்ஜனின் சுவிசேஷ வேதனையில் வேதனை அவருடைய கடிதங்களில் பார்க்கிறோம். அவரது ஆத்துமாவின் ஆழமான ஏக்கங்கள். ஸ்பர்ஜனின் மிக பாரப்பட்ட வார்த்தைகள் சில கடிதங்களில் எழுதப்பட்டன. ஒரு நண்பருக்கு இவ்விதமாக எழுதினார்: நான் தேவ தூதர்களை பார்த்து பொறாமைப்படுகிறேன். அவர்கள் ஆத்துமாக்களுக்காக அழ தேவையில்லை. நரகத்தை நோக்கி சிரித்து கொண்டே செல்லும் மனிதர்களை அவர்கள் பார்க்கவில்லை. ஆனால் நான், ஓ என்னால் ஓய்வெடுக்க முடியாது, முடியவில்லை. கத்த வேண்டும், மன்றாட வேண்டும். என் கடைசி மூச்சு வரை நான் ஆண்டவருடைய நாமத்தை, இந்த சுவிசேஷத்தை பிரசங்கித்து கொண்டே இருக்க வேண்டும். ஒரு இளம் பிரசங்கிக்கு மற்றொரு கடிதத்தில் அவர் இவ்விதமாக எச்சரித்தார்: இந்த ஆத்தும வேதனையை ஒருவேளை நீங்கள் உணரவில்லை என்றால் கர்த்தருடைய பணியில் நீங்கள் பிரவேசிக்க வேண்டாம். ஆத்துமாக்களுக்கான இரக்கமுள்ள ஏழை மீனவனாக இருப்பது கண்ணீர் இல்லாத பணக்கார பிரசங்கியை விட சிறந்தது.
ஒரு ஏழை மீனவனாக, மீன்களை பிடிக்கக்கூடியவனாக இல்லை என்றால் நான் இருந்து என்ன பிரயோஜனம்? ஸ்பர்ஜன் வெறுமனே பிரசங்கிப்பதில் திருப்தி அடையவில்லை. அவரது ஆத்துமா சுவிசேஷ தீவிரத்துடன் பற்றி எரிய வேண்டும் என்று விரும்பினார். ஸ்பர்ஜனின் இறுதி மரணப்படுக்கையில் இழக்கப்பட்டு போனவர்களுக்கான கடைசி மன்றாட்டை நாம் பார்க்கிறோம். சுவிசேஷம் குறித்த அவரது கடைசி பதிவு செய்யப்பட்ட வார்த்தைகள் இவைகள். ஸ்பர்ஜன் இறக்கும் தருவாயில் இருந்தபோதும் அவரது மனம் இன்னும் மனம் மாறாத பாவிகள் மீது இருந்தது. ஒரு நண்பர் அவரது இறுதி ஜெபத்தை பதிவு செய்தார். ஆண்டவரே, நான் எனது சிறந்ததை செய்தேன், பிரசங்கித்தேன், ஜெபித்தேன், அழுதேன், மன்றாடினேன். ஆனால் இப்போது நான் இனி எதுவும் செய்ய முடியாது. தேவனே, என் நாவு மௌனமாக இருக்கும்போது என் உபதேசங்கள் பேசட்டும், என்னுடைய செய்திகள் பேசட்டும், இன்னும் பேசட்டும். நான் போன பிறகும் என் கண்ணீர் மன்றாடட்டும், என் ஜெபங்கள் வானத்தில் வாழ்ந்து பாவிகளை கிறிஸ்துவிடம் அழைக்கட்டும். அவரது கடைசி எழுதப்பட்ட கடிதத்தில் இந்த இறுதி வேண்டுகோள் இருந்தது. பிரியமான பாவியே, சுவிசேஷத்தை நிராகரிக்க நிராகரித்து விடாதீர். கிறிஸ்து உங்களை ஏற்க தயாராக இருக்கிறார். வரமாட்டீர்களா? என் நேரம் குறுகியது, நான் விரைவில் போய்விடுவேன். ஆனால் இன்னும் மூச்சு இருக்கும்போது நான் உங்களோடு மன்றாடுகிறேன். கிறிஸ்துவிடம் வாருங்கள், கிறிஸ்துவிடம் வாருங்கள், கிறிஸ்துவிடம் வாருங்கள். நாம் இறுதியாக ஸ்பர்ஜனுடைய இந்த ஆத்ம பாரம், அவர் அடைந்த ஆவிக்குரிய வேதனைகள் பார்க்கிறவைகள். ஒன்று, ஸ்பர்ஜனின் குற்ற உணர்வு, நான் போதுமானது செய்யவில்லையே. இரண்டாவதாக, காணப்படாத அவருடைய கண்ணீர், தலையணை நனையும் வரை அழுதார். அடுத்ததாக ரகசிய ஏமாற்றம், என்னுடைய பிரசங்கம் வீணாய் போயிற்றோ என்று ஐயப்பட்டார்.
நான்காவதாக வெளிப்படாத கடிதங்கள். இழந்தவர்களுக்கான அவரது வேதனை அதிகமாக இருந்தது. இறுதி கூக்குரல் கடைசியாக மரண படுக்கையில் கூட ஆத்துமாக்களுக்காக மன்றாடினார். ஸ்பர்ஜன் வெறுமனே சுவிசேஷத்தை பிரசங்கிக்கவில்லை, அதற்காக அவர் வாழ்ந்தார், அதற்காக துன்பப்பட்டார். இன்றைக்கு சீர்திருத்த சபைகளில் ஸ்பர்ஜன் எங்கே? ஸ்பர்ஜன் மறைக்கப்பட்ட ஒரு நபராகவே இன்றைக்கும் சீர்திருத்த சபைகளில் இருக்கிறார். அநேக வேளைகளில் அவருடைய குறிப்புகள் மற்ற காரியங்களை மக்கள் எடுத்து பேசினாலும் ஸ்பர்ஜனின் உள்ளான இருதயத்தை, அவருடைய ஆத்தும பாரத்தை, ஆவிக்குரிய வேதனையை உணர்ந்தவர்கள் வெகு சிலர். அருமையான சகோதரனே, சகோதரியே, உன்னுடைய வாழ்க்கை அதை குறித்து என்ன சொல்லுகிறாய்? நீ உண்மையாலுமே ஒரு தேவனுடைய பிள்ளையா? உண்மையாலுமே தேவன் உன்னை ரட்சித்திருக்கிறாரா? அப்படியானால் நீ இவ்விதமான ஒரு ஸ்பர்ஜனின் வாழ்க்கைக்கு வாழ்க்கைக்கு முன்பாக என்ன சொல்லுகிறாய்? இன்றைக்கு கிருபையின் சத்தியம் என்று சொல்லி அநேக மக்கள் மனித உத்தரவாதத்தை முற்றிலுமாக நிராகரிக்கிறார்கள். ஸ்பர்ஜன் அவருடைய ஊழியத்தில் ஒரு மனித உத்தரவாதத்தை வேதம் போதிக்கிறவனமாகவே எடுத்து பேசின பொழுது அவருடைய உபதேசம் சரியில்லை என்பதாக குற்றம் சாட்டினார்கள். தங்களுடைய வாழ்க்கையில் தேவனுக்காக உழைக்க, பிழைக்க, வாழ அறியாமல் தேவ மனிதனுடைய போதகத்தை குற்றச்சாட்டினார்கள். ஒருவேளை உன்னுடைய என்னுடைய வாழ்க்கையில் உண்மையாலுமே நாம் இந்த வேதம் போதிக்கிற வண்ணமாக வாழ விரும்புகிறோமா? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எருசலேமுக்கு நெருங்கின பொழுது கண்ணீர் விட்டு அழுது, எருசலேமே, எருசலேமே, என்றைக்காகிலும் உனக்கு நீ உனக்கு நேரிடும்படியானவைகளை அறிந்திருந்தாயானால் நலமாக இருக்கும், ஆனால் அவைகள் உன் கண்களுக்கு மறைவாயிருக்கிறது என்று தெய்வகுமாரன் இந்த பட்டனை பார்த்து அழுதார்.
இன்றைக்கு உன்னுடைய என்னுடைய சுவிசேஷ பணியில் நாம் எவ்வளவு கீழான நிலையில் இருக்கிறோம் என்பதை உணரக்கூடிய ஒரு உண்மையான உணர்வையும் ஆத்தும பாரத்தையும் ஆண்டவருக்காக நான் வாழ வேண்டிய அளவு வாழாமல் இருக்கிறேனே என்பதான எண்ணமும் நம்மை வாட்டி வதைக்குமானால் நலம். ஸ்பர்ஜன் அநேக முறைகளில் சொல்லுகிறார், நான் ஒரு ஆவிக்குரிய தாகத்தோடும் தேவ வல்லமையோடும் பிரசங்கிக்கிறவனாக இல்லை என்றால் நான் மரிப்பது நல்லது என்று சொல்லுகிறார். அனலும் குளிருமில்லாத ஒரு ஊழியனாகவோ ஒரு விசுவாசியாகவோ இந்த உலகத்தில் வாழ்வதை விட நான் மரிப்பது மேலானது என்பதாக அவருடைய வாழ்க்கையின் குரல் தொனிக்கிறதை பார்க்கிறோம். மேலே நம்முடைய வாழ்க்கையில் நாம் என்ன சொல்லுவோம்? நம்முடைய வாழ்க்கையில் எஞ்சி இருக்கிற நாட்களிலும் நாம் பாரமற்றவர்களாக ஆவிக்குரிய வாழ்க்கையில் வெறுமையான போலி சுய திருப்தியோடு கூட வாழுகிறவர்களாய் நம்மை நாம் ஏமாற்றிக்கொள்வோமா? தேவனுடைய சமூகத்தில் நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். தேவ ஆவியானவர் அன்றி ஒரு மனிதனுடைய ஆத்துமாவை ஒருவரும் உயிர்ப்பிக்க முடியாது என்பது உண்மை. ஆனால் என்னுடைய இருதயம் பாரமில்லாத, ஆத்தும பாரமில்லாத, ஆவிக்குரிய பாரமில்லாத ஒரு இருதயமாக இருக்குமானால் கர்த்தர் என்னை பார்த்து வேதனைப்படுகிறார் என்பது நிச்சயம். ஒருவேளை நான் உணர்கிறேனோ உணரவில்லையோ, என் தேவன் நிச்சயமாக என்னை பார்த்து கண்ணீர் வடிக்கிறார். நிச்சயமாக என்னை பார்த்து அவர் வருந்துகிறார், வேதனைப்படுகிறார். அவருக்காக நாம் வாழ நம்மை ஒப்பு கொடுப்போமா? விதமான இந்த தேவ மனிதனுடைய இந்த வார்த்தைகள் உடைய இருதயத்தை உண்மையாலுமே பாதிக்கிறதா இல்லையா? தேவன் தாமே உனக்கும் எனக்கும் எனக்கும் உனக்கும் இறங்குவாராக. நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.